வணக்கம் தோழர்களே, நான் உங்களில் ஒருவன். தயவு செய்து சிறிய நேரம் ஒதுக்கி இதை கேளுங்கள். ஏனென்றால் ஏமாற்றுபவர்களிடமிருந்து தப்பிக்கொள்வீர்கள். நான் யாருக்கும் எதிரி அல்ல. இதை சொல்ல வேண்டியது எனது கடமை. எமது நாட்டில் அனைத்து இயற்கை வளங்களும் கொண்ட செல்வம் நிறைந்த செழிப்பான நாடு. ஆனால் இந்த நாட்டில் பல மனிதர்கள் ஒரு வேளை உணவு உண்பதற்கே போராடுகின்றார்கள். சிலர் மூன்று வேளைக்கும் அதிகம் பல வகையான உணவுகளை உண்கின்றார்கள், ஆடம்பரமாக வாழ்கின்றார்கள். அதனை ஏழை பணக்காரன் என்று சொல்லுகிறார்கள், படித்தவன் படிக்காதவன் என்று சொல்லுகிறார்கள். தோழர்களே, இந்த உலகில் பிறக்கும் போது எவரும் ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், நல்லவன் கெட்டவன் என்று பிறப்பதில்லை. அதை உருவாக்குகின்றார்கள். யார் அதை உருவாக்குகின்றார்கள்? நாமும் நம்மை சுற்றி உள்ளவர்களும். சிலர் சூழ்நிலைக்கேற்ப தாமாகவே உருவாக்குகின்றார்கள். அவைகளில் முக்கியமான சில உதாரணம் பொய், களவு, ஏமாற்றுவது, உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசுவது போன்ற சில சுயநலம் கொண்டு சிந்திப்பதாகும். உதாரணமாக இந்த வீடியோ தொகுப்பை பாருங்கள்.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை. டாக்டர் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், நான் கூட கரிசனை கொண்டு தான் அந்த அவருடைய பிரச்சனை சம்பந்தமாக வச்சிருக்கேன். ஆனால் நான் நெடுகலும் சொல்லியிருக்கிறேன், அதை பொதுமக்கள் அதை பெருசாக விளங்குற மாதிரி இல்லை. என்னென்றால் பொதுமக்கள் மட்டுமில்லை, எங்களுடைய டாக்டர்ஸ் மேலும் அதை விளங்குற இல்லை. என்னென்றால் என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரணமான டாக்டர்ஸோட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஒன்று ரெண்டு பிரச்சனை படுற டாக்டர்ஸ் மேலோட பிரச்சனை இருந்த ஒழிய மற்றபடி சாதாரணமான டாக்டர்ஸோட பிரச்சனை இல்லை. பட் நான் எப்போ சப்போர்ட் பண்ண தான் பார்ப்பேன். இந்த வீடியோ வந்து முக்கியமானது என்னென்றால் எங்களோட GMOA சம்பந்தமானது. உங்களுக்கு தெரியும், நான் நினைக்கிறேன் எங்களோட இலங்கையை பொறுத்த வரைக்குமே ஆக பலம் கூடின ட்ரேட் யூனியன் வந்து GMOA கிட்டத்தட்ட 22,000 24,000 மெம்பர்ஸ் இருக்கிறது. அதுக்குரிய காரணம் என்னண்டா, ஒவ்வொரு டாக்டரும் வந்து இன்டர்ன் செய்து முடிக்க அவையோட மெம்பர்ஷிப் ஆட்டோமேட்டிக்காவே GMOA மெம்பர்ஷிப்புக்கு போயிடும். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க நாங்களா போய் மெம்பர்ஷிப் எடுக்கிறீங்களா, அது ஆட்டோமேட்டிக்காவே கவர்மெண்ட்டும் ட்ரேட் யூனியனும் செய்த ஒரு அக்ரிமெண்டால ஒவ்வொரு வருஷமும் 2000 ரூபா வெட்டு காசும் வெட்டி கொண்டு அதுக்கு அந்த காசுக்கு என்ன நடக்கிறது ஆண்டவனு தான் தெரியும். GMOA membership வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் கூட 2016ஆம் ஆண்டு இன்டர்ன் முடிச்சு கொண்டு நான் உடனேயே 17ஆம் ஆண்டு மெம்பர்ஷிப், நான் நினைக்கிறேன் 16ஆம் ஆண்டே நான் போய் மெம்பர்ஷிப் எடுத்துட்டேன். அது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களோட சேலரி சம்பந்தமான பிரச்சனை சம்பந்தமான நான் பாராளுமன்றத்தில் தெளிவாக கதைப்பேன். ஆனால் நான் இன்றைக்கு ஒரு கடிதம் ஒன்று பார்த்தேன், அந்த கடிதத்தை இதில் போடுறேன் பாருங்க. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கென்றால், எங்களுடைய படி டாக்டர்ஸ் மேட் உண்மையா படி என்று சொல்ற சேலரி, எங்களுடைய சேலரி சம்பந்தமான ஒரு பிரச்சனை உண்டு இப்ப ஜிஎம்ஓஏ கையில் எடுத்திருக்கு. வழமையா இவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால் சேலரி சம்பந்தமான பிரச்சனையை கையில் எடுப்பார்கள். ஸோ அப்படி எடுக்கல என்ன நடக்குமெண்டா, எல்லா டாக்டர்ஸும் ஜிஎம்ஓஏ சப்போர்ட் பண்ண முடியாது. யாருக்கு தான் சேலரி கூட்ட விருப்பம் இல்லை. பட் உண்மையாவே சேலரி கூட்டுப்படுமாண்டா இல்ல, தங்களோட பவரை காட்டுறதுக்கும் மற்றது எல்லா டாக்டர்ஸும் ஜிஎம்ஓக்கு சப்போர்ட் பண்ணிக்கல, அதற்கு பிறகு எடுக்கிற பிழையான ஜிஎம்ஓ டிசிஷன்ஸுக்கும் இந்த எல்லா டாக்டர்ஸும் சப்போர்ட் பண்ணினோம்ன்ற மாதிரி ஒரு ஐயப்பாடு ஒன்று இருக்கும். அதான் உங்களுக்கு முக்கியமா உதாரணமா சொல்றேன். அதால தான் ஏஜிஎம்ஓ ஒன்று வந்தது. அதாவது வந்து எனக்கு அர்த்தம் தெரியாது, ஏஜிஎம்ஓ என்று ஒன்று வந்தது. அதற்கு பிறகு டிஏஎஸ்எல் ஒன்று வந்தது, டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் ஸ்ரீலங்கா. அது கூட எங்களுடைய இப்ப இருக்கிற அனுர அரசாங்கத்தின் அந்த 2021ஆம் ஆண்டு ஜிஎம்ஓஏ பதனிய டாக்டர் பதனி என்றவர் வந்து ரசாயன உரங்களை நிப்பாட்டி நாங்கள் என்ன சொல்றோம் ஆர்கானிக் ஃபெர்டிலைசேஷனுக்கு போய்க்கல, ஆர்கானிக் உரங்களை பாவிப்போம், மாட்டெரு அதுகளை பாவிப்போம், ரசாயன உரங்கள் வேண்டாம் பிரச்சனையில கொண்டு வந்து தேவையில்லாம நாட்டில் பிரச்சனை வந்து எக்கனாமிக் டேர்மைல் ஒன்று வந்து ஒரு பொலிட்டிக்கல் இன்ஸ்டேபிலிட்டி ஒன்று வந்தது. எக்கனாமிக் டேர்மைல்னு சொன்னால் ஒரு என்ன சொல்றது அந்த எக்கனாமி பொருளாதார நெருக்கடி ஒன்று வந்து அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாம வந்ததுக்கு பிறகு அந்த ஜிஎம்ஓல டாக்டர் பதனி என்றவர் ரிசைன் பண்ணவர். அவர் எங்கிட்ட மஹிந்த அரசாங்கத்தின் ஒரு ஆள். அவர் எம்பி போஸ்டியோ அமைச்சர் போஸ்டியோ எதிர்பார்த்து கொண்டுதான் அதில் செய்தவர். பட் அதோட 2021-22ஆம் ஆண்டு இந்த பிரச்சனை வந்த பிறகு அரகல போராட்டம் நடந்து, கோல்வேஸ்ல போராட்டம் நடந்து, அதே நேரத்தில் இங்கேயும் ஜிஎம்ஓல இருந்தும் இவர் பதவி விலகி இவர் போயிட்டார். இப்ப எங்க இருக்கிறார் எல்லா இடத்துல ஒர்க் பண்றாரு நினைக்கிறேன். எது எப்படியோ இப்ப திருப்பியும் மறுபடியும் இந்த ஜிஎம்ஓஏ இந்த பிரச்சனையை எடுத்திருக்கு. என்னென்றால் என்ன பிரச்சனைண்டா, எங்கள்கிட்ட பேசிக் ஒரு உங்களுக்கு தெரிய வேணும் இந்த சில விஷயங்களை சொல்றேன். ஒரு டாக்டர் வந்து 6 வருஷம் படிக்கிறது, 5.5 வருஷம் 6 வருஷம் படிக்கிறது, ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் வித்தியாசம். படிச்சு முடிய ஒரு எக்ஸாம் எழுதுறது, அது வந்து ஓலா இல்லைன்னு காமன் எக்ஸாம், எம்சிக்யூ மட்டும், எஸ்ஏ ஸ்ட்ரக்சர் எல்லாம் இல்லை, எம்சிக்யூ மட்டும். இந்த எம்சிக்யூ எக்ஸாம் ரேங்க் அடிப்படையில தான் நாங்கள் எந்த இடத்துல வந்து எங்களோட உள்ளக பயிற்சிகளை மேற்கொள்ள போறோம் அல்லது எங்க இன்டர்ன் செய்ய போறோம்ன்றது சம்பந்தமாக இந்த எக்ஸாம் தான் தீர்மானிக்க போகுது. ஸோ அதுல வர ரேங்கோட இப்ப நான் வந்து 42வது ரேங்க், 400 சொச்ச பேர் எடுத்தவர் ரிப்பீட் எக்ஸாம்ல, அதுல 42வது ரேங்க்.
இன்டர்ன் முடிச்சிட்டு, அதாவது வந்து இந்த எக்ஸாம் முடிச்சா பிறகு ஒரு வருடம் சும்மா இருக்கும். அதை சொல்வார்கள் ப்ரீ இன்டர்ன். இன்டர்னுக்கு முதற்பட்ட ஒரு வருட காலப்பகுதி. அந்த நேரங்கள்ல தான் டாக்டராகவும் வேலை செய்யலாம், டிகிரி எடுத்துட்டோம், ஆனா இன்டர்னும் இல்லை, ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில ரெஜிஸ்டர் பண்ணவும் இல்லை. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாம டாக்டரா வேலை செய்யவும் இயலாது. ஸோ இவர் என்ன செய்ய போறாருன்னு சொன்னால், அந்த ப்ரீ இன்டர்ன் நேரத்தில் 170 ரூபா மணித்தியாத்துக்கு, 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா. சில பேர் அந்த ஒரு இடமும் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் இல்லாத இடங்களை தாங்களாவே ஒரு பிரைவேட்டை ஸ்டார்ட் பண்ணி மேசை கீழே கொஞ்சம் மருந்து எழுதி வச்சு வேண்டாம். இந்த இன்டர்ன் செய்யாம ஒரு முழுமையான அறிவு வராது. டாக்டர்ன்றது சம்பந்தமான முழுமையான அறிவு வந்து இன்டர்ன் செய்யாம வராது. ஸோ அதால தான் இவர்கள் என்ன செய்வார்னு சொன்னால், அந்த இன்டர்ன் ப்ரீ இன்டர்ன் கால பகுதியில் இப்போ நான் என்ன செஞ்சேன் என்றால், ரிசர்ச் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணேன். ப்ரொஃபசர் உப்புல் சென்ரத் சாருக்கு கீழே ரிசர்ச் அசிஸ்டண்டா யூனிவர்சிட்டி ஆஃப் கொழும்புல. அந்த டைம்ல எனக்கு ஒரு இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் உண்டு செக்ரட்டரியேட் பண்ற சான்ஸும் கிடைச்சு எனக்கு 2015ஆம் ஆண்டு. ஸோ இப்போ என்ன பிரச்சனைண்டா, அந்த ப்ரீ இன்டர்ன் முடிஞ்ச அப்புறம் இன்டர்ன் செய்வோம். அந்த இன்டர்ன் செய்யல எனக்கு நாங்கள் 2016ஆம் ஆண்டு செய்யல நான் 36,000 ரூபா தான் சம்பளம், விளங்கி கொள்ளுங்க, 36,000 ரூபா சம்பளம். அதற்கு பிறகு போஸ்ட் இன்டர்ன்ல 1,10,000 ரூபா சம்பளம் வந்தது 2017ஆம் ஆண்டு. அதுக்கப்புறம் 1,35,000 ஆகி 1,45,000 ஆகி ஒவ்வொரு வருடங்கள் கூடி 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 நான் வேலையை விட்டு போய்க்கல 2,06,000 ரூபா சம்பளம் வந்திருந்தது. 2,15,000 ரூபா வந்திருந்தது. அது போடையில, அதால 2,06,000 ரூபா ஆர்டிஹெச்எஸ் அந்த காசு போடாதபடியா வந்திருந்தது. சரி, அது அப்படி இருக்கட்டும். இப்ப என்னென்றால் அந்த இன்டர்ன் செய்யல 36,000 ரூபா சொன்னதானே, இப்ப அந்த இன்டர்ன் செய்யற காசு நினைக்கிறேன் 50 சொச்சமோ 60,000 ரூபா வந்து கொண்டு இருந்தது போன வருடம் வரைக்கும். இப்ப என்ன இருக்கிறார்கள் என்றால் அதை 90,000 ரூபாயா என்னவோ மாத்தி இருக்கிறார்கள் நினைக்கிறேன். அது தவிர இன்டர்ன் செய்யற காசையும் கூட்டிக்கிறார். ஸோ சுகாதார அமைச்சு செய்த நல்ல வேலையெல்லாம் அதுவும் உண்டு. ஸோ அந்த ஆர்ஹெச்ஓ பீரியட்ல வந்து எங்களுடைய நார்மல் மெடிக்கல் ஆஃபீஸர் என்ற படிய சம்பளம் எல்லாமே வரும். ஸோ അതിന്റെ பேசிக் சேலரி 54,150 ரூபாய் என்னமோ 54,000 ரூபாய் சொச்சம் இருந்தது. அதை இப்ப 92,000 ரூபாய் ஆக்கியிருக்கிறார்கள். 91, 92, 93,000 சொச்சமாக மாத்திருக்கார்கள். ஸோ അതിന്റെ லாபம் என்னண்டா, இந்த ஒரு டாக்டர் ரிட்டையர் பண்ணிக்கல அவர் அந்த பேசிக் படியை என்ன செய்வாருண்டா, புதுசா வர டாக்டர் ஒரு ஆள் இன்டர்னுக்கு வரால் ரிட்டையர் பண்ணிக்க 95,000 ரூபா இது எடுப்பார், ரிட்டையர்மெண்ட், அதாவது என்ன சொல்றது பென்ஷன் எடுப்பார். ஆனா நான் இருந்திருந்தேன், நான் இப்ப இல்லை, நாங்கள் இருந்திருந்தால் எடுக்கக்கூடியது வந்து 54,000 ரூபாய் இந்த பேசிக் படின்ற தான் வந்திருக்கு பேசிக் சேலரி. இப்போ எதாவது இன்க்ரிமெண்ட் 600 600 600 ரூபா போடப்பட்டு 56,000 சொச்சம் வந்திருந்தது. ஸோ இப்போ அதை 92,000 ஆகிருக்குன்னா நல்ல விஷயம். ஓகே, போதும். அப்புறம் உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரணமான டாக்டர்கிட்ட வேலை நேரம் வந்து 8 மணியில இருந்து 12 மணி மட்டும் வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ 12ல இருந்து 2 லஞ்ச் ஹவர்ஸ் வெளியில போயிடாது, ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில போய் பிரைவேட் ஒன்றும் செய்யலாது. திருப்பி 10ல இருந்து 4 ஒர்க்கிங் ஹவர்ஸ், 4 மணிக்கு வெளியே போகலாம். அப்ப யோசிப்பீங்க 4 மணிக்கு பிறகு டாக்டர்ஸ் மாதிரி ஒருத்தரும் ஹாஸ்பிட்டல் இருக்கிற இல்லையாண்டு இருக்கிறது எப்படி என்றா, அதுக்கு பிறகு அவர்கள் ஓவர் டைம் கொடுப்பார்கள். 4ல இருந்து எத்தனை மாத்தியாலும் நீங்க ஓவர் டைம் செய்றீங்க. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் என்ன செய்யறோம்டா, இன்னும் எக்ஸ்ட்ராவா ஒரு 4 மணித்தியாலம் நாங்கள் முந்தி வேலை செய்யல எழுதுனாங்க. இப்ப என்னென்றால் அந்த 4 மணித்தியாலத்தை 6 மணித்தியாலம் ஆக்கி இருக்கணும். 6 மணித்தியாலம் எழுதலாம் ஓவர் டைம் வந்து. அப்ப நீங்க நச்சா 30 நாளுக்கும் 180 எல்லாம் எழுத இயலாது. மேக்சிமம் எழுதுற 120. அப்ப நீங்கள் என்ன செய்யலாம், 20 நாளைக்கு வேலைக்கு வந்துட்டு 6 2 12 120 அடி போட்டு மிச்சம் 10 நாளைக்கு வேலைக்கு வர விடலாம். சில பேர் இந்த மார்னிங் 8 to 4 நிக்கிறதுல 8க்கு 10க்கு வார ஹாஸ்பிட்டலுக்கு 11க்கு கார் எடுத்துட்டு போயிடுறது. கேட்கறதுக்கும் ஃபிங்கர் பிரிண்ட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அந்த அந்த சில பேருக்கு அடிக்க வலிக்கிட்டு கடைசி அந்த முழு பேரும் அடி வேண்டி தான் இப்போ முழு பேரும் ஹாஸ்பிட்டல் நிற்கிறோம். அதான் உண்மை. ஸோ அந்த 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 சில பேரால இந்த ஒழுங்கா வேலை செய்யற முழு பேர், அந்த முழு பேருக்குள்ள நல்ல உதாரணம் யாருன்னு சொன்னா போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிஸ். அது என்ன போஸ்ட் கிராஜுவேட் ட்ரைனிஸ்ண்டா, இன்டர்ன் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணி போட்டு அதற்கு பிறகு நீங்க என்ன செய்யலாம்டா, என்னோட மேற்படிப்பை படிக்கலாம், போஸ்ட் கிராஜுவேட்டை படிக்கலாம். அதுக்கு எக்ஸாம் எழுதி எக்ஸாம் பாஸ் பண்ணா 5 வருடம் மேற்படிப்பை படிக்கலாம். இப்ப உங்களுக்கு அந்த மேற்படிப்பு படிக்கிற காலத்துல இந்த 120 எழுத விடிவினமா கன்சல்ட் மேரண்டா இல்ல, 80, 70, 60, சில பேர் 40, சில பேர் அவங்க சொல்லி ரெண்டு எழுதுறதே இல்லை. அந்த 5 வருஷம் கஷ்டப்பட்டு முக்கியமா அந்த மேற்படிப்பு படிக்கிற யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்று காசு உள்ளாக்கள் அல்லது ஹஸ்பண்ட் டாக்டர் ஒய்ஃபும் டாக்டரா இருக்கிறார்கள். ஒரு ஆள் என்ன செய்யும், படிக்காம தன் லைஃபை சாக்ரிஃபைஸ் பண்ண மற்றால் தான் அதை படிக்கும். படிச்சு முடிச்சுட்டு ஒரு ஆள் ஃபோரினுக்கு போய்க்கு மற்ற ஆளோட சேர்ந்து ஃபோரினுக்கு போயிட்டுனா வாழ்க்கையில திரும்பி வராது. அங்கே ஒரு கன்சல்டனுக்கு கிட்டத்தட்ட 30 லட்சம் 40 லட்சம் சம்பளம் தரும். இங்கே ஒரு கன்சல்டனுக்கு ஒரு மேக்சிமம் 3.5 லட்சம் 4 லட்சம் தான் சம்பளம் வரும். அதால தான் இவங்க என்ன செய்யறாண்டா, 4 மணி என்றோன்னா ஓடி போய் பிரைவேட்ல நிற்கிறது. ஏன் உழைக்கத்தானே வேணும், உழைக்கிறதுக்கு ஒரு வழியும் இல்லை. ஸோ ஸ்ரீலங்காவில் பிரைவேட் செய்யலாம்னு சட்டம் இல்லை, பிரைவேட் செய்யலாம். 4 மணியில இருந்து அப்ப பார்ப்பாங்க கவர்மெண்ட் டாக்டராகவும் இருக்கவும் வேணும், எங்களுக்கு உழைக்கவும் வேணும்டா, வேற வழி இல்லை. சின்ன பொண்ணுக்கு வந்தாலும் அட்மிட் பண்ணி காசு எடுக்கிறது. இதுதான் அந்த மெடிக்கல் மாஃபியா. இதுல பெரிய பெரிய மாஃபியாக்கள் இருக்கு, அது பிறகு பார்ப்போம். போட்டில் அட்மிட் பண்ணிப்பட்டா அம்மா நீங்கள் அங்க போங்கோ, அங்க ஈஸியாக அங்க அனுப்பி போட்டு சின்ன காயத்துக்கும் 10 நாளைக்கு வச்சு ஆன்டிபயோட்டிக் ஐவியை போடுற, அது பெரிய பெரிய மாஃபியாக்கள், அது பிறகு கேட்போம். ரைட். ரெண்டாவது பிரச்சனை, இந்த ஓவர் டைமுக்கு அவருக்கு இவ்வளவு பே பண்ணுவீங்கன்றதான் பிரச்சனை. ஓவர் டைம் அதாவது நீங்கள் 8 to 12 வேலையோணும், 2 to 4 வேலையோணும், 12 to lunch hours hospital இருக்கணும், வெளியில போய் பிரைவேட் செய்யல. அது அந்த 12 to 2 மத்தியானம் எங்கேயாவது டாக்டர் மாதிரி பிரைவேட்ல நின்றா வீடியோ எடுத்து போடணும், ஃபேஸ்புக்கில் என்ன டேக் பண்ணணும். சரிதானே? 12 to 2 lunch ஹவர்ஸ்ல யாருமே நிற்கலாது. சரிதானே? ரைட். அடுத்தது இவரோட ஓவர் டைமுக்கு வருவோம். அது எப்படி பிரிக்கிறேன்னா, நம்ம சொன்ன 54,000 ரூபா எங்களுக்கு பேசிக் சேலரி என்று அதுண்ட அதை 80ஆ பிரிச்சு ஒரு பங்கத்தான் ஒரு அவருக்கு கொடுக்கிறது 687 ரூபா வரும்.
ஸோ இப்ப நான் சொல்லிக்கிறேன், இந்த 54,000 ரூபாய் 92,000 ரூபாய் மாத்திட்டாங்க. ஸோ இப்ப 80ஆ பிரிச்சா 687 ரூபா வரக்கூடாது, எவ்வளவு 800 சொச்சம் ரூபா வர வேணும். ஆனா இப்ப என்ன செய்யுது சுகாதார அமைச்சர்டா, முந்தி 80ஆல பிரிச்சு ஓட்டியை கொடுத்தது, இப்ப திருப்பி சார் விடுற மாத்திட்டு 120ஆல பிரிச்சு கொடுக்க போறோம். 120ஆல பிரிச்சு கொடுத்தா என்ன நடக்குமெண்டா, 687 ரூபா இருந்து 750 ரூபா 100 ரூபா தான் கூடும் ஒரு நாளைக்கு. சரிதானே? ஸோ 100 ரூபா சலரி கூடினால் அவங்க மேக்சிமம் எவ்வளவு எழுத போறாங்க ஹவர்ஸ்? பிஜி ட்ரைனிஸ் 60 ரூபா 60 ஹவர்ஸ் எழுத போறாங்க. சரிதானே? ஸோ 100 ரூபா 6000 ரூபா கூட போகுது. ஒரு 6000 ரூபாய்க்கு இப்ப ஸ்ரீலங்காவில் ஒரு சப்பாத்து கூட வேண்டியது, அதான் நிலைமை. ஸோ டாக்டர்ஸுக்கு இந்த 6000 ரூபா கொடுத்தா அவங்க விட்டு போட்டு அமெரிக்காவிலையும் இங்கே ஆஸ்திரேலியாவிலையும் போய் 60 லட்சத்துக்கு வேலை செய்யத்தான் பார்ப்பாங்க. அது நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் கஷ்டப்பட்டு படிச்சு 5 வருஷம், ஒரு வருஷம் ப்ரீ இன்டர்னா இருந்து 6 வருஷம் படிச்சு ப்ரீ இன்டர்னா இருந்து 6 1 7, இன்டர்ன் 1 8, போஸ்ட் இன்டர்ன் 8, இன்னொரு 5 வருஷம் பிஜி 13, இப்போ அங்கால முடி இன்னொரு 2 வருஷம் 15 வருஷம் படிச்சு போட்டு உங்களுக்கு 6000 ரூபாய் நீங்கள் விலை சம்பளத்தை கூட்டுவீங்களா? அவங்க பார்த்து கொண்டு இருக்கணுமா? ஏன்னா ஒரு டாக்டரா வரைக்கும் இல்லை, ஒரு ஆசை ஒன்று இருக்கு, என்ன ஒரு கார் ஒன்று வேண்டி ஓடலாமன்ட்டு. ஒரு கார் ஒன்று இருந்தால் தான் மரியாதை. இப்போ சைக்கிளில் வந்தால் நீங்கள் மறிக்க மாட்டீங்க. ஸோ அந்த பேசிக்கான இதை டாக்டர்ஸ் மட்டும் ஏன் சரி எல்லாரும் கேட்பீங்க, ஏன் டாக்டர்ஸுக்கு மட்டும் கார் கொடுக்கணும், டீச்சருக்கு கொடுத்தா தானே என்னன்ட்டு. அதுக்கு தான் எஸ்எல் லெவல் ஒன்று இருக்கு, ஸ்ரீலங்கன் கிரேட் ஒன்று இருக்கு. டீச்சர், போலீஸ், அது இது, லோயர், கியர் ஒருத்தருக்குமே எஸ்எல் கிரேட் இல்லை. விளங்கிச்சா உங்களுக்கு? SL 1 கிரேட்ல இருக்கிறாண்டா அந்த ஏஜிஏ, ஜிஏ, டிஎஸ்ல ஒன்று ரெண்டு எக்ஸாம் பாஸ் பண்ணாக்கள் அவ தான் SL 1 கிரேட்ல இருக்கிறான். டாக்டர்ஸ் இந்த பாவியல் இருக்குது தானே, டாக்டர்ஸுக்கே தெரியாத ஷேர் பண்ணுங்க. இதுகள் SL 2 great. Consultant கொஞ்சம் இருக்குது தானே, அதுக்கு SL 3 great. அது பிறகு மினிஸ்டர் செக்ரட்டரி ஒன்று இருக்குது தானே, SL 4 great. இந்த எம்பி எம்பின்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, இந்த அமைச்சர் ரெண்டு எம்பி அமைச்சர் எல்லாமே SL 5 great. இப்ப என்ன ஜோக்கண்டா, ஏஜிஏ ஜிஏ எல்லாருக்கும் வெஹிக்கிள் வாகனத்தோட டிரைவரோட செக்யூரிட்டியோட SL 1 grade. SL 2 grade doctor மாதிரி வாகனம் இல்ல, ஒன்றும் இல்ல. SL 3 great consultant மாதிரி ஒன்றுமே இல்ல. SL 4 grade again minister செக்ரட்டரிக்கு வாகனம் பெட்ரோல் எல்லாமே இருக்கு, 1க்குமே இருக்கு 4வும் இருக்கு. மறுபடியும் 5க்கு எம்பி மேருக்கு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு விளங்கணும், இது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. SL 1க்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து வச்சிருக்கிறோம். ஏவே SL 2க்கு போறோம்னா பயங்கர எக்ஸாம் எடுத்து பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் தான் SL 2 போடலாம். டாக்டர்ஸ் பாஞ்சு கொண்டு பாஸ் அவுட் பண்ணோன்னே SL 2 great, engineer கூட SL 2 great இல்ல. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இன்ஜினியர் கவர்மெண்ட்ல வேலை இன்ஜினியர் மேல கூட கிரேட் இல்லாத ஆக்கள், இந்த ஸ்ரீலங்கன் கிரேட் இல்ல. ஸோ டாக்டர்ஸுக்கும் பெர்மிட் இல்ல, கன்சல்டன்ட்டுக்கும் SL 2 ஐயும் கிரேட் 3 ஐயும் நாங்கள் ஒதுக்க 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 இவங்க எல்லாம் விட்டுட்டு என்ன செய்வாங்க, ஆஸ்திரேலியன் மெடிக்கல் காலேஜ் AMC எழுதலாம், பிளப் எழுதலாம், உக்மல் எழுதலாம், அல்லது வேற அட்லீஸ்ட் நியூசிலாந்துல மாட்டுக்காவது போய் டாக்டர் வேலை பார்ப்போம். இவங்க எப்படியாவது எக்ஸாம் எழுதி போறாங்க. ஜிஎம்ஓ என்ன செய்ய போகுதுண்டா, இப்ப நான் கதைச்சனே இவ்வளவு கதையும் தான் கதைக்கிற மாதிரியும் தான் போய் மினிஸ்டர் மாரோட மீட்டிங் போடுற மாதிரி காய்ச்சி தான் ஒரு கிரெடிட் எடுக்க போகுது. அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் மாதிரிலாம் சனம் நினைக்கும் ஜிஎம்ஓ வந்து டாக்டர்ஸ் மேருக்கான தான் சண்டை பிடிக்குது. ஸோ டாக்டர்ஸ் மேருக்கான தான் ஜிஎம்ஏ ஆண்டு. ஆனா ஜிஎம்ஓ அந்த பேரை வச்சுக்கொண்டு என்ன செய்யும்? தனக்கு விரும்பின ஆட்களுக்கு டிரான்ஸ்ஃபர், தனக்கு விரும்பாத ஆட்களுக்கு கன்சல்டன்ட் போஸ்ட் இல்லை, விரும்பின ஆட்களுக்கு ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் போஸ்ட். கம்யூனிட்டி மெடிசன் படிச்சு போட்டு ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் போஸ்ட்டுக்கு போகவே இல்லாது. ஆனா சில பேர் போயிருக்கணும், எல்லாம் ஜிஎம்ஓ. இதே எம்எஸ்சி மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு போட்டு சாவச்சேரிக்கு போனாங்க, என்ன வேலையை விட்டு நிப்பாட்டினாங்க. இந்த உலகம் பயங்கர கெட்டது ஐயா. நீங்கள் எம்பியா இல்ல முதலமைச்சரா வந்தா தான் முதல்ல மாத்தலாம் எனக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்கு. பாப்போம். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா.
தோழர்களே, இந்த வீடியோவில் மக்களை எவ்வாறு ஏமாற்றுகிறார்கள் என்று புரிந்து கொண்டதா? புரிந்து கொள்ளாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். முதலாவதாக, கருணை கொண்டவர்கள் போல் தன்னை அடையாளப்படுத்துகின்றார். இரண்டாவதாக, பட்டப்படிப்பில் வைத்திய படிப்பே கடினமானதென கூறுகின்றார். மூன்றாவதாக, சில வைத்தியர்களின் கடமை மீறலை சம்பளம் பற்றாக்குறை என சொல்லி நியாயப்படுத்துகின்றார். நாலாவதாக, ஆசிரியர் தொழிலை விட வைத்திய தொழில் உயர்ந்தது என்கின்றார். ஐந்தாவதாக, உள்நாட்டில் வேலை செய்வதை கிடைக்கும் வருமானத்தை விட வெளிநாட்டில் வேலை செய்தால் பல மடங்கு சம்பளம் கிடைக்கும் என்று பொய் சொல்லுகின்றார். ஆறாவதாக, சில அரச தொழிலுடன் வைத்திய தொழிலை ஒப்பிட்டு சலுகை கேட்கின்றார். தோழர்களை, சிந்தித்து பாருங்கள். எமது நாட்டில் கடந்த காலங்களை விட இப்பொழுது மக்கள் அதிக பிரச்சனைகளை சந்திக்கின்றோம். காரணம், எம்மை ஏமாற்றுபவர்கள் அதிகம். தோழர்களே, வீடியோவில் சொல்லப்பட்ட அனைத்தும் ஏமாற்று வார்த்தைகள் என்று என்னால் தெளிவுபடுத்த முடியும். ஒன்று, மக்கள் மேல் அன்பு கொண்டவர் போல் காட்டிக்கொள்வதற்கு யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று சூழ்நிலைக்கேற்ப இவரே சொல்லுவார். பொதுமக்கள் பெருசா விளங்கிக் கொள்பவர்கள் மாதிரி இல்லை என்று பொதுமக்கள் மேற் குற்றம் சாட்டுவாராம். இரண்டாவது, பட்டப்படிப்பில் உயர்வாகவும் கடினமாகவும் நீண்ட காலம் படிப்பதாகவும் வைத்தியத்துறையை உயர்த்தியும் மற்ற துறைகளை பொருட்படுத்தாமலும் பேசுவது பாமர மக்களை ஏமாற்றுவதாகும். இவர் சொல்வதன்படி பார்த்தால் மற்ற பட்டதாரிகளின் மூளை குறைபாடாக இருக்குமோ? பொதுவாக கேட்கின்றேன், அரச தொழில் செய்பவர்கள் சம்பள உயர்வு கேட்டு போராட்டம் செய்கிறீர்களே, அதற்கு பணம் எவ்வாறு கிடைக்கின்றது என்று நினைத்து பார்த்தீர்களா? சிந்தித்தால் போராட மாட்டீர்கள். படித்த பட்டதாரிகள் எமக்கு சொந்த ஆடம்பரமான வீடு வேணும், பெருமதியான கார் வேணும், ஆடம்பரமான வாழ்க்கைகள் வாழ வேணும் என்று நினைப்பதை மறந்து உங்களை சுற்றி உள்ளவர்களை உங்களைப் போல் பாருங்கள். உண்மையாக பேசுங்கள், பாசத்தை பரிமாறுங்கள். கஷ்டம் அனைத்தும் அனைவரையும் விட்டு போகும். தோழர்களே, வைத்தியத்துறையை வைத்திய சேவை என்று சொல்வோம், வைத்தியரை கடவுள் என்று சொல்வோம். ஆனால் இவர் சொல்லுகின்றார், வைத்தியர் சைக்கிளில் வேலைக்கு வந்தால் மக்கள் மதிக்க மாட்டோம் என்று. இவ்வாறு சொல்லி மக்களை எவ்வளவு இழிவுபடுத்துகின்றார்.
தோழர்களே, நான் உங்களில் ஒருவன்.